திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரம். சுந்தரமாய் கனடாவில் வந்துதித்த செந்திலோனை மந்திரமாமறைகுண்டு மறையோர் பூஜிக்க இங்கு வந்தனைகள் செய்து வழிபடும் அடியார்கட்கு என்றும் இந்திரலோகம் எளிதில் எய்திடல் திண்ணமுமே. பருவங்கள் பத்துமாய் பகழிக்கூத்தர் அருளிய திருமுருகச் செந்திற்பிள்ளைத் தமிழ் கேட்டு உருவமாய் உலகத்தில் உன் அடியார் வழிபடவே மறு உருவாய்க் கனடாவில் மன்னிய சீர்மால் மருகோனே. அலைகடல் ஓதும் அலையும் சீரலைவாய் முருகா உன் சிலையுருவாம் சேவற்குடியுடு செந்தூர் கந்தனாய் கலையுருவாய் கவின்மிகு கனடனன் நாட்டினிலும் நிலையுருவாய் என் நெஞ்சினிலும் நீங்காது உரைபவனே. முத்துக்குமரனாய் முத்தமிழ் தலைவனாய் சத்தித் திருமகனாய் சதாசிவ புதல்வனாய் பத்து மலையோடு பலதலமும் மேவியிருந்து அருட்சித்தி அளித்திடும் திருச்செந்தில் ஆண்டவனே. நெற்றிக்கண் அனலில் தோன்றிய சிவபாலனை பொற்றாமரையில் உதித்தெழுந்த புண்ணியனை சுற்றியும் சூழிருந்த சூரனை வேல்விட்டெறிந்த எம் வெற்றி வேலாயுதப் பெருமானை வாழ்த்தி வணங்குவமே.